भगवये श्रियं चन्द्रां प्रपाश यशसा ज्वलन्तीं श्रियल्लोके देवदुष्टामुदार तां पद्मिनीभीं शरणमहं प्रपद्ये लक्ष्मीर्मेन च आदित्यवर्णे तपसोदिजातो वनस्पतिर् वृक्षोदबिल्वः तस्य पराणदवदानन्दमायान्तरायाच्च वाक्या अलक्ष्मीः उभैतमां देवतः कीर्तिर्मणिना सह प्रादुर्भूतोऽस्मिराजेत्वं कीर्तिमृत्युं साधु मे क्षुद्धिवासामलाञ्जेट्टामलक्ष्मीन्यासजम् अभूदिवसमृत्यन्त सर्वान्नमे गृहात् गन्धद्वारान्तराद्रुरामनित्यपुट्टां ग्रीषिणी ईश्वरीगं सर्वभूतानां तामिहो भग्वये श्रियं मनसः काममाभूतिं वा च सत्यमश्रीमहे पशूनारुभमन्यसमयि श्रीदुर्गतामसः कर्तमेन प्रजाभूतामयि सम्भव कर्तमा श्रियं वादितमे कुले मातरं पद्ममालिनी आपश्रियं च क्लिग्धानि चिक्लीतवसमे गृहे निजदेवी मातरग्श्रियं वादितमे कुले आर्द्रामुत्करणीं पुट्टीं सुवर्णां हेममालिनीः सूर्यां रण्मदी लक्ष्मीं जातवेदो आर्द्रामत्करणीमट्टीं पिङ्गलां पद्ममालिनी चन्द्रामिरण्मदी लक्ष्मीं जातवेदो तां महावहजातवेदो लक्ष्मीर्मणपगामिनी यस्यां हिरण्यं प्रभूतङ्गावो दास्योत्साहनुन्देजं महादेवी च विद्महे विष्णुपत्नी च धीमहे तन्नो लक्ष्मी प्रचोदयात्। श्रीर्वर्च समायि समारोहोद्यमावीदां शोभमानं தானியம் தனம் பசும் பகவத்ரலாபம் ஜகதம் வச்சரம் தீர்க்கமாயோ. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. தொல்லை எனும் பிறவி சூலம் தனை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரங்கோன் திருவாசகம் என்னென்றேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, சோகநீராண்ட குருமணி தந்தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பாந்தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் வெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குய்வார் உண்மையிலும் கோண்கழல்கள் வெல்க, சிறங்குய்வார் ஓங்குவிக்கும் சிரோன்கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, ஏசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சிறார் பெருந்துறையினம் தேவனடி போற்றி, ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரை பன்யால் கண்ணுதலால் தன்கருணை கண்காட்ட வந்தேதி எண்ணுதற்கு எட்டா எழிலால் நிறைந்து விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானின் பெரும் சீர் புல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் வேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்றை தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேனும் பெருமான் மெய்யே உன் புன்னடிகள் கண்டிங்கு வீருற்றேன் பொய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைபாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கன்ற நுண்ணியனே ஐயாய் தனியாய் இயமானனாய் வல பொய்யா எனையெல்லாம் போயகலவன் தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்றமை சுடரே இஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இருதில்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றெழும்பு நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மரங்கரிய நின்றே மறையோனே கரந்தவா கண்ணலோடு நெய்கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூர் என்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் வருமாம் இரங்கல்லோர் ஐந்துடையாய் இன்னோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினை என் தன்னை மறைத்திட மூறிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோர் போர்த்தெங்கும் புழுகளுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளும் நலந்தான் இல்லாத சிறியருக்கு நல்கி நிரந்தன் மேல் வந்துருளி நீள்கடல் காட்டி ஞாயிற்கிடையாய் கிடந்தடியருக்கு தாயிற் சிறந்த தயாவானத்துவனே மாசற்ற சோதி வளர்ந்த மலச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபிரானே வாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து அஞ்சில் வஞ்சம் கெட பேராயிரண்ட பெருங்கருணை பேராரே ஆறாமுதே அளவிலாப்பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் மொழியானே நீராய் உருக்கியன் ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இலானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே திண்ணிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி எல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே கூர்த்தமின் ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்து நோக்கரிய நோக்க நுணுக்கரிய நுண்ணர்வே போக்கும் மரவும் புணர்வில்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின் வெள்ளமே அத்தாமிக்காய் என்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாது உணர்வாய் மாற்றமா வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவார் தேசனே தேற்றச் செலிவேயன் சிந்தனையில் ஊற்றான முன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம் கிடப்ப ஆற்றேனம் ஐயாறனே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டுமை ஞான மீட்டிங்கு வந்து வினை பிறவிகாராமே கள்ளப்புறக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருள் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானேவோ என்று சொல்லற்கு அரியானே சொல்லும் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதி தேவரவரத சர்வஜனம் மே வசமானய சாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதி தேவரவரத சர்வஜனம் மே வசமானய சாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதி தேவரவரத சர்வஜனம் மே வசமானய சாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதி தேவரவரத சர்வஜனம் மே வசமானய சாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதி தேவரவரத சர்வஜனம் மே வசமானய சாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதி தேவரவரத சர்வஜனம் மே வசமானய சாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானயச்சாஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானயச்சாஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானயச்சாஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானயச்சாஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானயச்சாஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரவரத சர்வஜனம் மே பலி கொஞ்சம் வச்சுக்கடா. ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானய சாஹ. பலி கொஞ்சம் வச்சுக்கோ. ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானய சாஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானய சாஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானய சாஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானய சாஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானய சாஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானய சாஹ. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தன்மகேசாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹி தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. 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 தன்மகேசாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹி தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்மகேஷாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹே தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்மகேஷாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹே தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்மகேஷாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹே தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்மகேஷாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹே தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்மகேஷாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹே தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்மகேஷாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹே தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்மகேஷாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹே தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்மகேஷாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹே தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்மகேஷாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹே தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்மகேஷாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹே தன்ன சிவ.